அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். தமிழ்நாடு அரசின் நிதி நிலை குழு வந்து ஒரு புதிய அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இதன் அடிப்படையில் வந்து எல்லா மக்களுக்குமே வந்து பொங்கல் பரிசு தொகை கொடுக்கலாமா, எல்லா மக்களுக்குமே ரம்ஜானுக்கு பரிசு கொடுக்கலாமா, எல்லா மக்களுக்குமே வந்து கிறிஸ்துமஸுக்கும் பரிசு கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிலைப்பாடை எடுத்திருக்கு தமிழ்நாடு அரசுங்கிறத ஒரு முக்கியமான செய்தியை டிஸ்கஷன் பண்ணியிருக்காங்க இருபத்தி ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். என்ன அப்படி பண்ணியிருக்காங்க, நான் அது எதனால் வந்து இப்போ இந்த இந்த முடிவுக்கு வந்திருக்காங்க, இதனால் மக்கள் பலன் பெற போகக்கூடியது என்ன, இந்த நிலைக்கு என்ன காரணம் அப்படிங்கிறதுக்காக அலசி ஆராயிறதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களாடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, தமிழ்நாடு அரசுடைய வரக்கூடிய மார்ச் பட்ஜெட் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஒரு புதிய மாற்றங்கள் ஏற்படுத்த போகிறதா சொல்லிட்டு நிதியமைச்சர் சொல்லியிருக்கிறாரு. குறிப்பாக வந்து தமிழக மக்களில் வந்து எல்லா மக்களுமே பண்டிகை கொண்டாடுறாங்க. அதில் முக்கியமான பண்டிகைன்னு பார்த்தீங்கன்னா தீபாவளியை கூட விட்டுறாங்க. ஆல் இண்டியா ஃபெஸ்டிவல் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்துக்களால் கொண்டாடப்படக்கூடிய பொங்கல் பண்டிகை, இஸ்லாமியர்களால் கொண்டாடப்படக்கூடிய பக்ரீத்து, ரம்ஜான், இன்னும் சொல்லப்போனால் ஹிந்து கிறிஸ்தவர்களால் கொண்டாடப்படக்கூடிய கிறிஸ்துமஸ். ஸோ இனிவே பொங்கல் பண்டிகையை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே செலிப்ரேட் பண்ணக்கூடிய ஒரு பண்டிகைன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா எல்லா மக்களுமே வந்து அறுவடை திருநாளாம், எல்லாருமே விவசாயிகளாக இருப்போம். அறுவடை திருநாளை வந்து எல்லாருமே செலிப்ரேஷன் பண்ணக்கூடிய ஒரு பண்டிகையாக தான் நம்ம பார்க்க முடியும். ஏன்னா வரிசையாக போய் ம அடுத்தது ம தைப்பொங்கல், அடுத்தது மா மாட்டுப்பொங்கல், அடுத்தது காணும் பொங்கல், ஜல்லிக்கட்டு, விளை வீர விளையாட்டு எல்லாமே களை கட்டக்கூடிய தமிழர்களாகிய எல்லாருக்கும் அந்த ரத்தத்தில் உண ஊன்றி போன உணர்வுகள் ஒன்றி போன ஒரு விஷயந்தான் பொங்கல் பண்டிகை. இந்த பொங்கல் பண்டிகைக்கு வந்து நீதியரசரே ஒரு முக்கியமான ஒரு வெளியீடு, ஒரு சட்டத்தை கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லியிருந்தார். சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஆயிரம் ரூபாய் பணத்தை வந்து ரேஷன் கார்டு மூலமாக கொடுக்கணும், வங்கி வங்கியிலே வர வச்சிருங்க அப்படின்னு சொன்னாங்க. தமிழ்நாடு அரசு அதுக்கு வந்து ஒரு கோடியே பன்னெண்டு லட்சம் பேருக்கு தான் நாங்கள் வந்து ஏற்கனவே அக்கௌண்ட் இருக்குது, பாக்கி நாற்பத்தெட்டு லட்சம் பேருக்கு வந்து இன்னும் மேல்முறையீடு காத்துட்டு இருக்காங்க. இப்போ அவங்களுக்குலாம் எப்படி வர வைக்கிறது, அவங்க ஒரு சில பேருக்கு கையிலேயே ஒரு சில பேருக்கு வங்கியிலே வர வச்சா குழப்பம் வரும்னு சொல்லிட்டு அடுத்த வருஷத்துல நம்ம டிஸ்கஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ தமிழ்நாட்டில் மார்ச் பட்ஜெட்டில் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த புதிய அறிவிப்புகள் வெளியிடக்கூடக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு நிதியமைச்சர் சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் முன்னாடியே வந்து பொங்கல் பண்டிகைக்கு வந்து இந்துக்களுக்கு கொடுக்கலாம், கிறிஸ்தவர்களுக்கு வந்து கிறிஸ்துமஸ் தினத்தை கொடுக்கலாம், இஸ்லாமியர்களுக்கு வந்து ரம்ஜானில் பண்டிகைக்கு இப்போ கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதில் வந்து மளிகை பொருட்கள் சேர்த்து கொடுக்கலாம், பட் ப்ளஸ் பணம் எவ்வளோ பொங்கலுக்கு கொடுத்தோமோ அதே பணத்தை இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் பிரித்து கொடுத்தோம்னாக்கா பொருளாதார நெருக்கடி வந்து தமிழ்நாடு அரசுக்கு வராது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஒரு சிலர் எதிர்கட்சிக்காரங்களாம் என்ன சொல்கிறாங்க, இலவசம் இனாமுங்கிற பேரில் வந்து தமிழ்நாடு அரசு ஆண்டியா போயிருக்கு, த திவாலா போய்கிட்டு இருக்குது, இந்த இலவசத்தை நிறுத்தினாவே மக்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கலாம், எங்கள் ஆட்சியில் நாங்கள் கொடுக்கலையா, அவங்க ஆட்சியிலையும் இந்த இலவசம் கொடுத்துருக்காங்க இல்லைன்னு சொல்ல, இந்த ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி திரு பழனிசாமி அவர்கள் வந்து இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தெரிவிச்சிருக்கிறார். அதன் அடிப்படையில் வரக்கூடிய ரம்ஜான் பொங்கலுக்கெல்லாம் வந்து தனித்தனியாக பிரித்து கொடுக்க போகிறாங்களா, இல்லை இந்த பொங்கலுக்கே வந்து எல்லாம் வேட்டி புடவை, ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சீனி, ஒரு செங்கரும்பு கொடுத்துருக்காங்க. அது எல்லா மக்களுக்குமே கொடுக்குன்னு சொல்லி எல்லாரும் ஆசைப்படுறாங்க. ஒருத்தவங்களுக்கு மட்டும் கொடுத்துட்டு ஒருத்தவங்க வந்து கொஞ்சம் அலட்சியமாக நமக்கு ரம்ஜானுக்கு கிடைக்கும், நமக்கு கிறிஸ்துவர்களுக்கு கிடை கிறிஸ்துமஸுக்கு கிடைக்கும்னு நினைக்கிறது கொஞ்சம் பாகுபாடு பார்க்குற மாதிரி இருக்கும். மத சார்பற்ற இந்த நாட்டில் வந்து இது வந்து சாத்தியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிதாரர்கள்லாம் தெரியப்படுத்தி எடுத்துருக்காங்க. பாட்டாளி மக்கள் கட்சி தலைவரும் சொல்லியிருக்கிறாரு, திருமாவளவனும் சொல்லியிருக்கிறாரு, திரு அண்ணாமலை அவர்களும் சொல்லியிருக்கிறாங்க. நிறைய எதிர்கட்சி தலைவர்கள் எல்லாருமே சொல்லியிருக்கிற அடிப்படையில் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம நல்லா விளங்கிக்கணும். பண்டிகைங்கிறது வந்து ஜாதி மதம் பொதுவாக எல்லாருமே பண்டிகை கொண்டாடுறோம், நியூ இயர் கொண்டாடுறாங்க. இப்போ வந்து பொங்கல் வந்து தனிப்பட்ட முறையில் வந்து அவங்களுக்கு கொடுக்கறது எந்த வகையான நியாயமும் இல்லை. தமிழக மக்கள் எல்லாருக்குமே பகிர்ந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக மக்கள் நினைக்கிறத டிட்டு சேனல் மூலமாக தமிழ்நாடு அரசுக்கு ஒரு கோரிக்கையை வச்சு இந்த பண்டிகைக்கு எல்லாருமே கொடுத்துடணும் இந்த வருஷம் அப்படிங்கக்கூடிய ஒரு முடிவில் தமிழ்நாடு அரசு இருந்தாலும் வரக்கூடிய வருஷங்களுக்கு வந்து இந்த பொங்கலை முன்னிட்டு ரம்ஜானுக்கு நீங்கள் தள்ளி வச்சிங்கன்னாங்க இஸ்லாமியர்களுக்கு, அவங்களுக்கு இதே மாதிரி கரும்போ அந்த இடத்துல கரும்பு கிடைக்காது, ஸோ மஞ்சள் கிடைக்காது. அவங்களுக்கு வந்து பொங்கல் வைக்க போகிறது, அவங்க வீட்டில் வந்து பிரியாணி தான் செய்வாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு கிலோ மட்டனுக்குள்ள பணமும் அந்த மசாலா சாமானும் மற்ற ப பாஸ்மதி ரைஸும் கேட்பாங்க. ஸோ அதே மாதிரி கிறிஸ்தவர்களுக்கு டிசம்பர் மாதம் இருபத்தஞ்சாந்தேதி கொண்டாடும் போது அவங்களுக்கு வந்து பொங்கலுக்கோ கரும்புக்கோ வேலை இருக்காது, கரும்பும் கிடைக்காது. அதே சூழ்நிலையில் அவங்க வந்து கேக்கு வெட்டுறதுக்கு அவங்க வைனுக்கு மற்ற மெழுகுவர்த்தி அந்த செலிப்ரேஷனுக்காக அவங்க பணம் கேட்பாங்க. ஸோ இந்த நிலைப்பாடெல்லாம் பிரித்து ஆளக்கூடிய ஒரு பிரச்சனை வரும் அப்படிங்கிறதுனால பொங்கலுக்கே எல்லாத்தையும் கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லிட்டு என்னுடைய கமெண்ட்ல தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கிற நண்பர்களே. புதிய சிந்தனையோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.